ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நாம் YOUTUBEல இருக்கிற VIDEOSலாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. YOUTUBEக்குள்ளே போங்க. இதில் நீங்கள் வேணும்னா சைன்இன் கூட பண்ணிக்கலாம். இப்போ எப்படி VIDEOS டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணிட்டு போகிறேங்க. அதுவே கேட்குது பாருங்கள், டவுன்லோடு சிம்பிள் கீழே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டியில் எவ்வளோ ரீசொல்யூஷனில் வேணுமோ அதுமாரி டவுன்லோட் பண்ணிக்கலாம். 360 பிக்சல் வேணுமோ அப்படி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை 720 பிக்சல் அதுமாரி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை மியூசிக்காக கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். MP3 கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பாருங்கள், நான் வந்து இப்போ 720 பிக்சலில் டவுன்லோட் பண்ணுறோம். டவுன்லோட் ஆகுது பார்த்தீங்களா, 65 MB. அதே மாதிரி இதில் ஃபாஸ்ட்டாகவும் டவுன்லோட் ஆகும். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.